லிப்பிட்டுகள் அதில் வகைகளில் இருக்கிற கொழுப்புக்களில் நாங்கள் பார்க்கும்போது நாங்கள் ஒரு ஐதரோகாபன் சங்கிலி அடிப்படையில் வந்து அவரை இரண்டு வகைப்படுத்தலாம் பிரதானமாகன்னு பார்த்துருப்போம். அவங்க தான் இந்த நிரம்பிய கொழுப்புகள் மற்றும் நிரம்பாத கொழுப்புகள். இதை பற்றி எங்களுக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கும். அதுவும் எங்களுக்கு பாயிண்ட்ஸ் எல்லாம் கேட்டுட்டாங்க, ஒரு வேளை எஸ்ஏக்கு கேட்டுட்டாங்கன்னா நாங்கள் அதை என்னத்தால் ஆனது, அதாவது எந்த கொழுப்பமிலத்தால் ஆனதுன்னு எங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுவும் பிணைப்பு அடிப்படையில் அது எப்படிப்பட்ட பிணைப்பை கொண்டு இருக்கும், அதில் எந்த வகையான கொழுப்புகள் அடங்கும், அவங்க வந்து அறை வெப்பநிலையில் எப்படி இருப்பாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் அடங்கினதாக தான் எங்களுக்கு இந்த தலைப்புகள் எங்களோட வளநூலில் காணப்படுது. ஆனால் இது எல்லாமே ஞாபகம் இருந்தும் கடைசி நேரத்தில் பரீட்சை நேரத்தில் இந்த எதுக்கு திண்ம நிலை, எதுக்கு திரவ நிலை, எதுக்கு விலங்கு கொழுப்பு, எதுக்கு தாவர கொழுப்புன்னு குழம்புறவங்க இப்போ வரைக்கும் இருப்போம். அவங்களுக்கு தான் இதை சொல்கிறேன்னு கேட்டுக்கொள்ளுங்க. நிரம்பிய கொழுப்புகள் நிரம்பாத கொழுப்புகள்னு சொல்லும்போது நாங்கள் நார்மலாக அந்த கொழுப்பமிலத்தை நேராகவே எழுதிடலாம். ஏனெண்டா நிரம்பிய கொழுப்பண்டைக்கு நிரம்பிய கொழுப்பமிலங்களால் ஆனது, நிரம்பாத கொழுப்புகள் அண்டைக்கு நிரம்பாத கொழுப்பமிலங்களால் ஆனது. அப்போ அது வந்து எங்களுக்கு பிரச்சனை கொடுக்காது. ஆனால் அடுத்தடுத்து வர விஷயங்கள் கொடுக்கும். அப்போ நாங்கள் அதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு நான் உங்களை பழைய எங்களுடைய தமிழரனுடைய ஒரு பழமொழியை தான் சொல்ல போகிறேன். நிறை குடம் தழும்பாது, குறை குடம் தான் தழும்பும் என்று சொல்லுவாங்க. சரியா? அப்போ அதை வச்சு கூட நாங்கள் ஞாபகம் வச்சுப்போம். அப்போ ஒரு குடத்தில் வந்து ஒரு குறையாக தான் தண்ணி இருக்குன்னு சொன்னால் அவர் என்ன செய்வார்? ஆடிக்கொண்டிருப்பார், தழும்பி கொண்டிருப்பார். அப்படின்னா கிட்டத்தட்ட என்ன ஒரு திரவ நிலை அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. சரியா? இதே நிறை குடம் தழும்பாதுண்டா தண்ணி நிறைவாக இருக்குமா இருந்தால் அது அசையாமல் நிற்கும். அந்த அசையாமல் நிற்குமென்றாலும் அது உண்மையாக பழமொழியின்படி அது தண்ணி தான், எப்படி ஊற்றினாலும் அது தண்ணி தான். நாங்கள் அதை அசையாமல் நிற்குதண்டைக்குள்ளே அது ஒரு திண்மம் என்ற மாதிரியாக ஞாபகம் வச்சுருப்போம். இதை ஞாபகம் வச்சுருந்துட்டிங்கன்னா அங்கெல்லாம் நீங்கள் எல்லாமே சிம்பிளாக எழுதலாம். அப்போ உங்களுக்கு ஞாபகம் இருக்கணும். அப்போ குறை குடம் தான் தழும்பும். அப்போ இந்த நிறை குறைன்றதை தான் நாங்கள் இங்கே எங்கே எப்படி யூஸ் பண்ண போகிறோம்னா நிரம்பிய நிரம்பாதன்ற இடத்துல பாவிக்க போகிறோம். இப்போ நிரம்பியண்டா நிரம்பிட்டு அப்படின்னா அதை நிறைகுடம் மாதிரி யோசிங்க, நிரம்பாதண்டா அது குறையாக இருக்குது, அப்போ குறை குடம்ன்ற மாதிரி யோசிங்க. அப்போ இது வந்து குறைகுடம் தழும்ப போகுது. அப்போ நிரம்பாத கொழுப்புகள் கட்டாயம் என்னவா இருக்க போகுது? அவங்க திரவ அறை வெப்ப நிலையில் திரவ நிலையில் தான் காணப்பட போகிறாங்க. அப்போ இவங்க வந்து ரூம் டெம்பரேச்சரில் திரவ நிலையில் காணப்படுவாங்க. அதே மாதிரி இப்போ இவர் திரவம், இவர் நிரம்பிட்டார், அப்போ அறை வெப்ப நிலையில் திண்ம நிலையில் காணப்படுவார்னு ஞாபகம் வச்சுக்கணும். அப்படின்னு எங்களுக்கு தெரியணும் தாவர கொழுப்பா விலங்கு கொழுப்பான்னு. உங்களுக்கு தெரியும் தாவர எண்ணெய்களை பற்றியும் தெரியும், விலங்கு எண்ணெய்களை பற்றியும் தெரியும். விலங்கு எண்ணெய் அன்றைக்கு நாங்கள் மெயினாக வெண்ணெய், அதாவது பட்டர், அதில் தான் பார்ப்போம். அப்போ உங்களுக்கு இது தெரியும் தானே. இப்போ இதை வச்சு இதை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா இனி இதை வச்சு கொண்டு எழுதலாம். தாவர எண்ணெயா விலங்கு எண்ணெயா திண்மமாக இருக்கும், அதாவது பட்டரா இல்லாட்டி நார்மலாக கோகோனட் ஆயில் அதுகளாக திரவமாக இருக்கும், கோகோனட் ஆயில் அதுகள் தான். அப்போ இங்கே தான் என்ன வரப்போகுது? தாவரத்தின் எண்ணெய்கள், தாவர எண்ணெய்கள் வரும். அதே நேரத்தில் இங்கே தாவர எண்ணெய்னா நாங்கள் ஆட்டோமேட்டிக்காகவே அங்கே எழுதலாம் என்ன, அங்கே தான் இந்த விலங்கு எண்ணெய்கள், விலங்கு கொழுப்புகள் எல்லாம் அங்கே அடையும். அதாவது அந்த விலங்கு எண்ணெய்ன்னு நாங்கள் சும்மா சொல்லக்கூடாது. அது என்னென்னு சொல்லணும்னா ஸ்பெஷலாக சொல்லணும்னா எங்களை மன்னிக்கவும் வெண்ணெய்ன்னு சொல்லி தான் அதில் இருக்குது. அப்போ நாங்கள் வெண்ணெய் அல்லது பட்டர் எண்ணெய் நேரடியாக எழுதுறது எங்களுக்கு நன்மை. அப்போ திண்மம் திரவம் பார்த்தாச்சு. வெண்ணெய் அதாவது விலங்கு கொழுப்புகளாலையா மற்றது தாவர கொழுப்புகளாலையா உதாரணம். அப்போ இது அது அப்படி சொல்லலாமுங்க. விலங்கு எண்ணெய் விலங்கு கொழுப்புகளாலானது, தாவர கொழுப்புகளாலானது. அதே மாதிரி உதாரணம் பண்ணிக்க அதை வந்து தாவர எண்ணெய் வெண்ணெய்ன்னு வரப்போகுது. அப்போ இதெல்லாம் எழுதின பிறகு எங்களுக்கு நிரம்பிய கொழுப்பு நிரம்பாத கொழுப்பில் நாங்கள் இப்போ விடுபட்டிருக்கிற ஒரு விஷயம் அவங்களோட இரட்டை பிணைப்புகள். அந்த இரட்டை பிணைப்புல பிணைப்புகள்னா தன்மை அடிப்படை. அதாவது இங்கே வந்து பிணைப்புத்தன்மை அன்றைக்குள்ள நாங்கள் இரட்டை பிணைப்பை மட்டும்தான் மெயின் பண்ணி கதைக்கிறோம். அதாவது இரட்டை பிணைப்பு இருக்குது இல்லைன்றதை வச்சுக்கொண்டு தான் நாங்கள் இங்கே எங்களுடைய இந்த என்ன பிரிவினையை கொண்டு போகிறோம். அப்போ எங்களுக்கு நார்மலாக இப்போ ரசாயனவியலில் படிச்சிருப்போம். இப்போ நிரம்பாத தன்மைக்கான சான்றுகள் என்ற விடயங்கள் எல்லாம் அந்த அட்கீன் அட்கைன் படிக்க பார்த்துருப்போம். அப்போ அது ஞாபகம் இருந்தாலே நிரம்பாத தன்மையண்டா டபுள் பாண்ட் தானே எங்களுக்கு தெரிஞ்சிடும். நிரம்பியனா டபுள் பாண்ட் இருக்காது என்றது தெரிஞ்சிடும். ஆனால் அப்படி இல்லாமல் நிரம்பாத அன்றைக்குள்ளே நீங்கள் உங்களுக்கு இதுக்கு இதுண்ட இந்த அதாவது இந்த தியரின கடைசியில் வர அந்த ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுருப்பீங்கன்னா மிச்சம் எல்லாமே உங்களுக்கு சிம்பிளாக வந்துடும். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வசனம் இருக்குது. அந்த என்ன ஆதரோசலரோசிஸ் என்ற நோயை வந்து வழங்குற ஆட்கள் அதை வந்து எந்தெந்த கொழுப்புகளால் வரமாட்டா நிரம்பிய கொழுப்பு மற்றும் டிரான்ஸ் நிரம்பாத கொழுப்பு என்ற விஷயம் இருக்குது. அப்போ டிரான்ஸ் நிரம்பாத கொழுப்பு வருதுன்னா அப்போ இங்கே தான் சிஸ்ஸும் டிரான்ஸும் வரணும். சிஸ்ஸும் டிரான்ஸும் எங்கே வருமெண்டா கட்டாயம் இரட்டை பிணைப்பு இருக்கிற இடத்துல தான் வரும். அப்போ இதை வச்சுக்கொண்டு நீங்கள் ஞாபகம் வச்சுருந்தீங்கன்னா அந்த வசனத்தையும் ஞாபகப்படுத்துகிற அதே நேரம் நிரம்பாத கொழுப்பு நிரம்பிய கொழுப்பில் எங்கே இரட்டை பிணைப்பு வரும் எங்கே இரட்டை பிணைப்பு வராது என்ற விஷயத்தையும் நீங்கள் ஞாபகம் வச்சுருக்கலாம். அப்போ ஆதரோசலரோசிஸ் நோய் எங்கே எது எது தரப்புங்க கேட்டால் பொதுவாக நிரம்பிய கொழுப்புகளும் இந்த டிரான்ஸ் நிரம்பாத கொழுப்புகளும் என்றதை மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கணும்.